அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகி அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமா.
ஆமீன்.
இருளக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுவை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நல்ல ஜின்களின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அருளும் உண்டாகட்டுமா.
ஆமீன்.
அல்லாஹு தாலா மனித சமுதாயத்தை படைப்பதற்கு முன்பதாகவே ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் படைச்சிட்டான். ஜின்னுடைய சமுதாயத்தை அல்லாஹ் மனித சமுதாயத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியே படைச்சிட்டான். ஜின்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தங்களுக்கு மத்தியிலே கொலை குற்றத்தோடு கொலை செய்பவர்களாக, கொலை குற்றத்தில் ஈடுபடுபவர்களாக இருந்து பூமி ஃபுல்லா என்னங்க ரத்தம், அதாவது ஜின்களுடைய ரத்தம். இந்த தருணத்துல அல்லாஹு தாலா இந்த ஜின்களுக்கு மத்தியில இப்படி படைச்சு முடிச்சதுக்கு பின்னாடி அந்த மலக்குமார்களை கூப்பிட்டு அல்லாஹு தாலா சொன்னா, இன்னொரு ஒரு படைப்பை நான் படைக்க போறேன், அது என்னுடைய ஹலீஃபா, அதாவது எனக்கு பிரதிநிதியாக இந்த உலகத்துல என்னுடைய ஏகத்துவத்தை இந்த உலகத்துல எடுத்து கொடுப்பதற்கு, நான் ஒருவன் தான் என்பதை எடுத்து உரைப்பதற்கு என்னுடைய பிரதிநிதியை நான் படைக்க போறேன், மனித படைப்பை படைக்க போறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றேன். அப்ப மலக்குகள் சொன்னாங்க, ஏற்கனவே படைக்கப்பட்ட படைப்பு என்னங்க, அந்த ஜின்களுடைய படைப்பு ரத்தங்களை ஓட்டக்கூடியவங்களா இருக்கிறாங்க, இதுக்கிடையில மனித படைப்பை படைச்சிங்க அப்படின்னு சொன்னா மனிதர்களும் இதே தீங்க தானே செய்வாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா எல்லாவற்றையும் நான் அறிந்தவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்சு அல்லாஹு தாலா அவர்கள் மூலமாக சந்ததிகளை உருவாக்குறான். ஆனா இந்த ஜின்கள் இருக்காங்கல்ல, இந்த ஜின்களுக்கு உண்டான வரலாறு என்ன? சூரத்துல் ஜின்ல அல்லாஹ் 79 ஆயத்துகள்ல ஜின்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். ஜின்களுடைய ஆற்றல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்றான். அப்ப ஜின்கள்னா யாரு? அப்ப ஜின்களை படைச்சப்ப அல்லாஹு தாலா அந்த ஜின் கூட்டத்தார்கள்ல இருந்தும் ஒரு குழந்தை எடுத்து, அழகான குழந்தை, அந்த ஜின் கூட்டத்தார்கள் இருந்து ஒரு குழந்தையை எடுத்து அல்லாஹு தாலா எல்லா கல்வியும் கற்றுக் கொடுத்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, மலக்குகள் எப்போதும் தஸ்பீஹ் செய்வார்கள், எப்போதும் ருக்கு செய்வார்கள், எப்போதும் சுஜூது செய்து கொண்டே இருப்பார்கள், இறைவனை வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். அவங்க யாருங்க? மலக்குமார்கள்.
இந்த எடுத்துட்டு வந்த இந்த ஜின் கூட்டத்தார்கள்ல இருந்து ஒரு குழந்தைய எடுத்துட்டு வந்தானே அல்லாஹ், அதுவும் என்ன பண்ணுச்சு? அல்லாஹ் ரொம்ப நிறைய வணங்குச்சு. அல்லாஹ் மலக்குகளுக்கே தெரியாத கல்வி ஞானத்தை எல்லாம் யாருக்கு கற்றுக் கொடுத்தான்? அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுத்தான். அது நாளடைவில் வளர்ந்துச்சு. அது எந்த அளவுக்கு சஜிதா செஞ்சுச்சு அப்படின்னா, ஊசி இருக்குல்ல, ஊசியுடைய முனையிலையும் என்ன பண்ணுமா? அது சஜிதா செய்யுமா, அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யுமா. அல்லாஹ் ஒரு கட்டத்துல இந்த மனித படைப்பை படைக்கிறதுக்காக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்காக அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை, ஆதமுக்கு இன்ஹினா செய்யுங்கள், ஆதமுக்கு மரியாதை செய்யுங்கள், எல்லோரும் சுஜூது செய்யுங்கன்னாங்க. அப்ப மலக்குகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சஜிதா செஞ்சுட்டாங்க. ஆனா அந்த ஜின் கூட்டத்தார்கள் இருந்தும் ஒருத்தவனை எடுத்து வளர்த்தாங்கல்ல, அவன் சஜிதா செய்யல. அவன் தான் யாருங்க? இப்லீஸ், ஷைத்தான். அவன் தான் யாருங்க? அப்ப ஷைத்தான் யாருடைய இனத்தை சார்ந்தவன்? ஜின்னுடைய இனத்தை சார்ந்தவன் தான் யாருங்க? ஷைத்தான். அப்ப நான் நெருப்பால படைக்கப்பட்டவன், இவன் என்னங்க மண்ணால படைக்கப்பட்டவன், நான் போய் இவனுக்கு சஜிதா செய்கிறதா? அப்படிதான் என்னது அவனுடைய எண்ணம், அந்த ஷைத்தானுடைய எண்ணம் என்னங்க? அப்ப இதனுடைய தார்மீகம் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஷைத்தான் அதாவது ஜின்னு, ஷைத்தான் வந்து எங்கிருந்து வந்தவன்? ஜின் கூட்டத்தார்களிலிருந்து ஒருவன் தான் யாருங்க? ஷைத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜின்னு வந்து 5 விதமான ஜின்கள் இருக்காங்க, ஜின்ல வந்து 5 விதமான வகைகள் இருக்குன்னாங்க. இந்த ஜின்னுடைய வகையில இந்த ஜின்கள் வந்து முதல்ல இவங்களுடைய வகையில முதலாவது வகை வஸ்வாசு ஏற்படுத்தக்கூடிய, உள்ளத்துல ஒரு விதமான வஸ்வாஸ் குழப்பங்களை உருவாக்குவாங்க. அதான் எப்படின்னா, இப்ப நம்ம ஒழு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தண்ணி என்ன பண்ணுவோம்? 3 தடவை கழுவிப்போம், 4வது தடவையும் கழுவுன்னு தோணும், 5வது தடவையும் கழுவுன்னு தோணும். எங்கள் அஜர்த் ஒருத்தவர், குறை சொல்லக்கூடாது, அவங்க பேரை சொல்லக்கூடாது, அசரத்துடைய அவங்களுக்கு இந்த வஸ்வாஸ் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு. எப்படின்னு சொன்னா, சுபு தொழுவ எத்தனை மணிக்கு? 5:30 மணிக்கு. இவர் 3 மணிக்கு எந்திரிச்சிருவார். எப்ப எந்திரிச்சிருவாரு? தஹஜ்ஜத்துக்கு எந்திரிச்சிருவார். மனுஷன் தஹஜ்ஜத்து தான் தொழுவாரான்னு போய் பார்த்தா பேஸ்ட் ப்ரஷ் எடுத்துட்டு போய் விளக்கு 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 விளக்குன்னு விளக்கி ரத்தம் வந்து என்ன அதை கொப்பளிச்சு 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 துப்பி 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 என்னங்க ஒளி செய்வாரு செய்வாரு செஞ்சு செஞ்சு ரெண்டாவது ரக்காயத்துல அத்திகாரத்துல வந்து சேருவார். எத்தனை மணிக்கு எந்திரிச்சு? அப்ப உள்ளங்களில் ஒரு விதமான வசுவாசை போடக்கூடிய ஜின்கள்.
அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்மார். இந்த ஜின்னுக்கு பேர் என்னங்க? அம்மார் அப்படின்னாங்க. இந்த ஜின்னுக்கு பேர் என்ன? அம்மார். இவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னா பாழடைந்த வீடுகள்ல இருப்பாங்க, பூட்டப்பட்டிருக்கக்கூடிய பழைய கட்டடங்கள், அதே மாதிரி பெரிய மரங்கள், அந்த மாதிரி இடங்கள்ல இருப்பாங்க. இவங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா பாம்பினுடைய ரூபம் அதிகமா எடுப்பாங்க. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாம்புகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல சலாம் சொல்லுங்க. அது சலாம் சொல்லுங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொன்னாங்க. ஏன்னா அதுவும் குறிப்பாக மதீனாவில் இருக்கக்கூடிய பாம்புகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மதிப்பே கொடுத்தாங்க. 3 நாள் வரைக்கும் அந்த பாம்பை விடுங்கன்னாங்க. மதீனாவில் இருக்கிற பாம்புக்கு மட்டும் ஒரு இது. ஏன்னா மதீனாவில் அதிகமாக ஜின்களும் மலக்குகளும் அதிகமாக பாம்பினுடைய ரூபங்கள் எடுத்து வருவாங்க. அதனால 3 நாளை வரைக்கும் விடுங்க அப்படின்னாங்க. அப்ப முதல்ல பாம்பு வந்துச்சு அப்படின்னா அது நம்ம கிட்டக்க காலுக்கிட்ட கிடையாது, ஒரு தூரமாக இருக்கக்கூடிய தருணத்துல நம்ம என்னங்க ஜம்ப் ஆகி அது ஒரு 2 மைல் தூரத்துல அங்கிட்டு போய் விழுந்துருவோம். அப்ப பாம்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பாம்பை பார்த்ததுமே என்னதுங்க சலாம் சொல்லணும், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லணும். மும்முறை சலாம் சொல்ல சொன்னாங்க. ஒரு சஹாபி அந்தக்கனுடைய யுத்தத்தை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ முடிச்சுட்டு எல்லாம் அங்கே தங்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்ல இருந்தாங்க. அந்த சஹாபி என்ன பண்றாங்க, அன்சாரி தோழர், யா ரசூலுல்லாஹ், நான் புதிதாக திருமணம் ஆயிருக்கிறேன், என்னுடைய மனைவி வீட்டில் காத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் போர் முடிஞ்சிருச்சு, நான் இங்கே தங்கலை, நான் என்னுடைய மனைவியோட போய் தங்குறேன் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்டு போறாங்க. போனா மனைவி எங்க இருக்கிறாங்க? வாசல்ல நிக்கிறாங்க. அம்மா இவங்க அம்பு வச்சிருந்தாங்கல்ல, கையில அம்பு வச்சிருந்தாங்கல்ல, அந்த அம்பை எடுத்துட்டு மனைவியை விட பார்த்தாங்க. நீ எப்படி வெளியில வரலாம், உன்னுடைய அறையில இருக்கணும் மனைவி, எப்படி நீ வெளியில வந்து நிக்கலாம்? ஏங்க இங்க வாங்க, அதை வீட்டுக்குள்ள போய் பாருங்க. வீட்டில் போய் பார்த்தா படுக்கக்கூடிய இடத்துல பெரிய பாம்பு ஒன்று படுத்து. இதை பார்த்துட்டு அதிர்ச்சியா என்ன பண்றாங்க, அந்த பாம்பை அப்புறப்படுத்துறதுக்காக முயலும் போது அந்த பாம்பை அவங்கள தீண்டி என்ன பண்ணிடுறாங்க, அந்த பாம்பை இவங்க அடிச்சு, அந்த பாம்பு இவங்களை தீண்டி, அந்த பாம்பும் இறந்து போயிடுறது, இவங்களும் இறந்து போயிடுறாங்க. கடித்த பாம்பும் இறந்து போயிடுது, இவங்க அடிச்சாங்களே அதுல இறந்துருது. இந்த விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு காதுக்கு போகுது. அந்த அன்சாரி தோழர் போனாங்களே, அவங்களுடைய நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லப்படும் போது அப்ப அவங்கள்ட்ட அந்த குடும்பத்தார்கள்ட்ட சொன்னாங்க, அந்த பாம்பிற்கு சலாம் சொல்லியிருந்தால் 3 முறை வந்த பாம்பு என்னங்க, ஆமீர் அம்மார் அப்படின்னாங்க. அந்த பாம்பு என்னங்க, அம்மார், அம்மார் இனத்தை சார்ந்த அம்மாருடைய ஜின்.
அதை என்ன பண்ணியிருக்க கூடாது, நீங்க அடிச்சிருக்க கூடாது. வீட்டுக்குள்ள வந்திருக்கு, அதை நீங்க என்ன பண்ணியிருக்கணும், சலாம் சொல்லி அப்புறப்படுத்தி இருக்கணும். சலாம் சொல்லியிருந்தீங்கன்னா அது போயிருந்திருக்கும் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் 3 முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, பாம்புகளுக்கு சலாம் சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே பாம்புக்கு சலாம் சொல்லிட்டு அங்கேயே நின்னீங்கன்னா முடிஞ்சுச்சு. 3 முறை சலாம் சொல்லிங்க அது போகலை அப்படின்னா அந்த பாம்பு அடிக்கணும். பாம்பு சலாம் சொல்லி போகலைன்னா அடிக்கணும், அடிச்சிடணும், விஷ பாம்புகளை கொன்றணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, பாம்பு பழி வாங்கும் என்ற ரீதியில் ஒருவர் பாம்பை விடுவாரேயானால் அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல அப்படின்னாங்க. பாம்பை விடக்கூடாது. அதே நேரத்தில் இந்த பாம்புக்கு உண்டான சில நிமிடங்கள், சில துளிகள் என்ன பண்ணுங்க, அவகாசம் கொடுக்கணும். அதுக்கடுத்ததாக மூணாவது ஜின்னு, இதுதான் முக்கியமான ஜின்னு, நல்லா கவனமாக கேட்டுக்கணும். இந்த ஜின்னுடைய பேரு அருவா. சின்ன பிள்ளைங்களையா தூக்கும். என்னங்க இந்த ஜில்லு சின்ன பிள்ளைகளை தூக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரியன் மறைந்ததற்கு, அதாவது மறைவதற்கு முன்னால், இந்த மகரிபுடைய நேரம் இருக்குல்ல, இந்த மகரிபுடைய நேரத்துல சூரியன் மறையறதுக்கும் இந்த அசருக்கு பின்னாடியும் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அந்த சூரியன் மறையறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. அந்த நேரத்துல என்ன பண்ணக்கூடாது, பிள்ளைகளை வெளியில விடக்கூடாது. அதுவும் குறிப்பாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, வயதுக்கு வந்த பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அதாவது ஒரு 3 நாட்கள் தான் இருக்கும் அல்லது 2 நாட்கள் தான் இருக்கும், அது போன்ற பிள்ளைகள் எல்லாம் விடக்கூடாது. அப்படி விட்டாங்க அப்படின்னு சொன்னா அதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுக்கு மாதவிடாயினுடைய காலகட்டம் வந்து அதிகமாகுமா, பிரச்சனைகள் அதிகமாகுமா. அதே போன்று பிள்ளைகளுக்கு வந்து மன ரீதியான குழப்பங்கள் உருவாகிருமா, ஒரு தெளிவு இருக்காது அந்த பிள்ளைகளுக்கு. அந்த அருவாவுடைய ஜின்கள் தீண்டிய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு விதமான கலக்கத்தோட இருப்பாங்க, ஒரு தெளிவு இருக்காது அவங்கள்ட்ட. நம்ம அவங்க கையை பிடிச்சி என்னப்பா எங்க இருக்க அப்படின்னு கேட்டா கூட கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பதில் சொல்லுவாங்க. அவங்க எந்த குழப்பத்தில் இருப்பாங்க, மன ரீதியான குழப்பத்தில் இருப்பாங்க. இது அருவா அப்படிங்கிற அந்த ஜின்னுடைய சேஷ்டை. அதாவது நம்ம சாப்பிட்றோம்ல, சாப்பிடக்கூடிய அந்த வஸ்துக்கள்ல எலும்புகள் இருக்குல்ல, அந்த எலும்புகள் தான் ஜின்னுடைய உணவு. அத ஜின் கூட்டத்தார்கள்ல உள்ளவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, உங்க சமுதாயத்துல உள்ளவங்கள்ட்ட, மனிதர்கள்ட்ட சொல்லுங்க, உங்க தோழர்கள்ட்ட சொல்லுங்க, உங்க சமுதாயத்துல உள்ளவங்கள்ட்ட சொல்லுங்க, சாப்பிட்டுட்டு எலும்புகளை அசுத்தமான இடங்கள்ல போட வேணாம்னு சொல்லுங்க, அதுதான் எங்களுக்கு உணவாக ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப எலும்பு தான் என்னங்க. அதே போன்று கெட்டியான சாணம், அந்த கெட்டியான சாணம்ங்கிறது வந்து ஜீவராசிகள் மூலியமாக வரக்கூடிய சாணம், அதுவும் என்னங்க ஜின்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய, ஜின்கள் உண்ணக்கூடிய ஒரு உணவுல அதுவும் ஒரு உணவு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்ம எப்படி நெருப்பு மூட்டி சாப்பிட்றோமோ அதே போன்று அவங்களும் என்ன பண்ணுவாங்களாம், அவங்க அந்த இனத்துல உள்ளவங்களும் நெருப்புகளை மூட்டி அவர்களும் உண்ணுவார்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்காங்க. தொழுதுகிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு குட்டி ஜின்னு, அதாவது ரொம்ப குட்டி ஜின்னு. அந்த குட்டி ஜின்னு என்ன பண்ணுச்சு, இடையில வந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு சப்தத்தை போட்டுக்கிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிச்சாங்க. தொழுகை முடிச்சுட்டு அந்த ஜின்னை என்ன பண்றாங்க, பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஒரு தூண்ல கட்டி போடுறதுக்காக முற்பட்டாங்க. உடனே யாருடைய ஞாபகம் வந்துச்சுன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஞாபகம் வந்துருச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துவா கேட்டார்களே, யா அல்லாஹ் எனக்கு பின்னால் யாருக்கும் இதை நீ கொடுக்கக்கூடாது, ஜின்களை வசப்படுத்தக்கூடிய எந்த ஒன்றையும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அப்படி ஒரு ஆட்சி எனக்கு கொடுன்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கல்ல, அதனால அவர்களுடைய கண்ணியத்திற்கிணங்க அதை நான் விட்டுட்டேன் அப்படின்னாங்க அந்த குட்டி ஜின்னை. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய ஜின்களுக்கு தாவத்து கொடுத்தாங்க. இப்போ தாவத்து கொடுக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, ஜின்களுக்கு தாவத்து கொடுக்க போறேன், யாரும் வர்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் பயம். ஏன்னா ஏகத்துவத்தை அல்லாஹ் ஒருவன், நான் தான் இறை தூதராக அனுப்பப்பட்டிருக்கேங்கிற விஷயத்தை சொல்லணும், அப்ப என்னோட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. யாரும் என்ன பண்ணல, வரல. ஆனால் ஒரே ஒரு சஹாபி மட்டும் வந்தாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு. இந்த கால் முடியாத சஹாபி, குணமான சஹாபி சொன்னோம்ல, சூரத்துல அன்ஆம அப்படியே ஓதி காட்டினாங்கன்னு சொல்லி சொன்னோம்ல, அந்த சஹாபி என்ன பண்றாங்க, நான் வர்றேன் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னாங்க. அப்ப இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்களை அழைச்சிக்கிட்டு என்ன பண்ணாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜின்களுக்கு தாவத்து கொடுத்தாங்க. ஜின்களுக்கு தாவத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி போகும்போது ஒரு குறிப்பிட்ட எல்கையில நிப்பாட்டிட்டாங்க. யாரை, இப்னு மஸ்ஊதை. ஒரு வட்டமிட்டு இந்த வட்டத்தை விட்டு தாண்டி வந்துடாத, இந்த வட்டம் போட்டு இந்த வட்டத்தை விட்டு நீ தாண்டி வரவனா இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தூரத்துல, அதாவது இந்த இடம் இருக்குன்னா இந்த குறிப்பிட்ட தூரத்துல இங்க ஒரு வட்டமிட்டு இப்னு மசூதை நிப்பாட்டிட்டாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்கள நிப்பாட்டிட்டாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தாவத்து கொடுத்தாங்க. அந்த தாவத்து கொடுப்பது சம்பந்தமாகத்தான் என்னங்க இந்த சூரத்துல் ஜின்னுல 79 ஆயத்துகள்ல அந்த ஜின்களுக்கு தாவத்து கொடுத்தது சம்பந்தமாக அல்லாஹு தஆலா என்ன பண்றான் சொல்றான். இது சரஃப்னா இலைக்க நஃபரம் மினல் ஜின்னி யஸ்தமிஊனல் குர்ஆன். குர்ஆன் அவங்க செவியுற்றாங்க, அவங்க ஈமான் கொண்டாங்க, அவங்கள சில கூட்டத்தார்கள் அப்படின்னு. அப்ப அதே மாதிரி அவங்கள ஈமானை ஏற்றுக்கொள்ளாத கூட்டம் இருக்காங்க. நம்மள எப்படி முஸ்லீம்கள் குஃபார்கள் இருக்காங்களோ, முஸ்லீம்களும் குஃபார்கள் இருக்காங்களோ, அதே மாதிரி அந்த ஜின்கள்ல யார் இருக்காங்க, காஃபிர்கள்லாம் இருக்காங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த சூரத்துல் ஜின் மூலியமாக நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டோம். அல்லாஹு தாலா நம்மை பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.